வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்க வேலையில மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்திலையும் வந்து மிக கடுமையான சரிவை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரை நம்மளுக்கு வந்து $30 மேலே சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். இந்த பெரிய சரிவுகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9731 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா 9731 காணப்படவில்லை. 8 கிராம் 77,848 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 77,848 காணப்படுற வேலையில இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 80,000லேருந்து இப்போ 77,000 காணப்படுது. மேலும் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு 77,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 74,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போகுது. 10 கிராம் 97,310 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 97,310. 100 கிராம் 9,73,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 9,73,100 காணப்படவில்லை. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 8,920 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8,920. 8 கிராம் 71,360 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 71,360 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71,000லேருந்து குறைந்தபட்சமாக 67,900 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குல்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 89,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 89,200. 100 கிராம் 8,92,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 8,92,000 ரூபாயா காணப்படுற வேலையில இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கல. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 18 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர் கடும் சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் 7,345 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 7,345 காணப்படுது. 8 கிராம் 58,760 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 58,760 காணப்படுறவில்லை. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 58,000லேருந்து குறைந்தபட்சமாக 54,000 55,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போகுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 73,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 73,450. 100 கிராம் 7,34,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,34,500 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் கடுமையான சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மீண்டும் நமக்கு $31 இன்றும் சரிந்து காணப்படுகிறது. இன்று இது $31 வந்து குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக $60-70 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது வருகின்ற வாரத்திலும் வாரத்தின் முதல் நாளிலிருந்து கடுமையாக அல்லது மிக மிக கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது நமக்கு மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது.